கை இருந்தோம் ஊனம், அதை கண்டிருக்கேன் நானும். நீங்க யார பார்த்து ஊனம்னு சொல்றீங்கோ? கடன் கொடுத்தவன் எதிர வந்தா கடன் பட்டவன் ஊமை, இத கண்டிருக்கோம் நாம. எங்க வாயில்லாத ஜீவன்கள வெயிறீங்கோ. காட்சி இங்கு நல்லாலே கண்ணு கூட வேணாங்கோ, வாய்மை நெஞ்சில் இருக்கையிலே வாயும் கூட வேணாங்கோ. ஊனம் என்னடா ஊனம், அட ஞானம் தானே வேணும். அந்த ஞானம் வர வேணும்னா மனசு மாற வேணும். ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ? உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ. ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ? உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ.